சரியான கோழைங்க இவன், பயந்து ஓடி போயிட்டான். இந்திய அணி இந்த மேட்ச்ல சுமார் 408 ரன் வித்தியாசத்துல மோசமா தோல்வி அடையறதுக்கு இவன் ஒருத்தன் தான் முக்கியமான காரணம் அப்படின்னு இந்திய அணியின் கேப்டனாக செயல்பட்டிருந்த ரிஷப் பண்ட் நம்ம இந்திய அணி தோல்வி அடைஞ்சது எப்படி, அதுக்கு பின்னாடி யார் யார் முக்கியமான காரணமாக இருக்காங்க அப்படின்னு போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல ரிஷப் பண்ட் கோவத்தை வெளிப்படுத்துற மாதிரியான ஒரு பேட்டியை இன்னைக்கு அவரு ஆட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா, அதாவது நம்ம இந்தியா தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா போஸ்ட் மேட்சுக்கு வந்திருந்தப்ப ரிஷப் பண்ட் அங்க வச்சு பேசியிருக்காரு. ஸோ இதை கேட்குறப்ப கண்டிப்பா ரிஷப் பண்ட் ஹெட் கோச்சான கௌதம் கம்பீர் அவர் தான் நேரடியாக குற்றம் சாட்டி சொல்றாரு அப்படின்னு பண்ட் அவர் பேச்சை கேட்குறப்ப ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாருக்குமே கௌதம் கம்பீரை அவர் தான் சொல்றாரோ அப்படின்னு தான் எல்லாருக்குமே ஒரு நிமிடம் தோணுச்சு. ஆனா கௌதம் கம்பீர் அவர் மேல எந்த ஒரு குற்றத்தையுமே அங்க போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல ரிஷப் பண்ட் அவர் வெளிப்படுத்தல. அதுக்கு நேர்மாறாக இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான பிளேயர் மேல இந்திய அணியின் தோல்விக்கான காரணம் அவர் தான் அப்படின்னு ரிஷப் பண்ட் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த பிளேயருடைய பெயர் யாரு அப்படின்னு இங்க கேட்டா கண்டிப்பா ஒரு நிமிடம் நிச்சயமா உங்களுக்கே பயங்கரமாக கோபம் வரும். அந்த ஒரு பிளேயர் மேலதான் தற்போது ரிஷப் பண்ட் இந்திய அணியின் தோல்விக்கு முதல் காரணம், முக்கியமான காரணம் அப்படின்னு நேரடியான குற்றச்சாட்டை பதிவு பண்ணி செம்மையாக விளாசி தள்ளியிருக்காரு போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல. ஸோ ரிஷப் பண்ட் போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல இந்திய அணியின் தோல்விக்கு முக்கியமான காரணம் அவன்தாண்டா அப்படின்னு அவர் யாரை சொல்லியிருக்காரு. மேலும் இந்திய அணி இந்த தொடர்ல இப்படி 2-0 25 வருஷத்துக்கு அப்புறமா சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான ஒரு டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்தின் மோசமான தோல்வி, இப்படி அடுக்கடுக்கா நிறைய மோசமான சம்பவங்கள் நம்ம இந்தியாவுக்கு எதிராக நடந்திருக்கு. இது எல்லாத்துக்குமே கேப்டனான பண்ட் அவர் என்னதான் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இப்ப பார்க்கலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது நம்ம இந்தியா இது வரைக்கும் டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்துல தோல்வி அடைஞ்சிருக்க நிறைய ஆட்டம் நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம். ஆனா அந்த எல்லா ஆட்டத்தை விட இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக அடைஞ்சிருக்க இந்த தோல்விதான் மோசமான தோல்வி அப்படின்னு சொன்னா உங்களால ஏத்துக்க முடியுதா? அப்படிப்பட்ட ஒரு தோல்வியை தான் நம்ம இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக இன்னைக்கு டெஸ்ட் மேட்ச் ஆட்டம் செகண்ட் டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்துல தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அதாவது இந்தியா இது வரைக்கும் அடைஞ்சிருக்க பல தோல்விகள்ல எந்த ஒரு ஆட்டத்திலையுமே 408 ரன் வித்தியாசத்துல அந்த அளவுக்கு ஒரு இமாலய இலக்கை எட்ட முடியாம நம்ம இந்தியா தோல்வி அடைஞ்சதே கிடையாது. ஆனா இப்ப சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக அடைஞ்சிருக்க இந்த தோல்வி இதுவரைக்கும் இவ்வளவு ரன் வித்தியாசத்துல இந்தியா தோல்வி அடைஞ்சதே கிடையாதுடா அப்படின்னு எல்லாருமே பார்த்து வருத்தப்படுற மாதிரியான மோசமான தோல்வியை தான் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக இந்தியா 408 அப்படிங்கிற மோசமான ரன் இலக்கு வித்தியாசத்துல தோல்வியை தழுவி இருக்காங்க.
இது நம்ம இந்திய CRICKET வரலாற்றிலேயே இதுவரைக்கும் பார்த்திராத ரொம்ப ஒரு மோசமான கருப்பு புள்ளி தோல்வியாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுது. அது மட்டும் கிடையாது, சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக 25 வருஷமா நம்ம இந்திய மண்ணில் ஹோம் டெஸ்ட் சீரீஸ் இழக்கலடா அப்படின்னு கெத்தா சொல்லிக்கிட்டு இருந்த நம்ம இந்தியா தற்போது ஹோம் சீரீஸை 25 வருஷம் கழிச்சு சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக இழக்கிறாங்க. ஸோ அந்த ரெக்கார்டும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடைய ரெக்கார்டு கொலப்ஸ் ஆகுது. இது எல்லாத்துக்குமே கேப்டனான ரிஷப் பண்ட், அதே போல கௌதம் காம்பீர், இவங்க எல்லாருடைய தவறான தப்பான முடிவுகளால தான் நம்ம இந்தியா இப்படிப்பட்ட தோல்வியை அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்க நேரத்துல இன்னைக்கு போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல வருத்தத்தோட தான் பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் அவர் போஸ்ட் மேட்சுக்கு பேச வந்திருந்தாரு. ஸோ வந்ததுமே உங்களுடைய தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்னு பண்ட் அவர்கிட்ட கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. அப்போ அங்க ரிஷப் பண்ட் ஒரு நொடி அவரு அங்க கோவப்பட்டதை நிச்சயமாக பார்த்தீங்கன்னா எல்லாராலையுமே பார்க்க முடிஞ்சுது. அப்போ தொடர்ந்து பேசின பண்ட் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொடர் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக ஃபர்ஸ்ட் துவங்கினப்ப இந்திய அணி பக்கம் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. நிச்சயமா இந்த தொடரை நாங்க ஜெயிப்போம் வெல்லுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் நாங்க எல்லாருமே இருந்தோம். ஆனா அது எல்லாமே எது வரைக்கும் இந்த தொடரில் நல்லா போச்சு அப்படின்னா, கில் அவருடைய கழுத்து வலியால அவர் கம்ப்ளீட்டா இந்த மேட்சை விட்டும் தொடரை விட்டும் அவரு வெளியே போற வரைக்கும் தான் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதுக்கு அப்புறமா இந்த தொடரில் எதுவுமே எங்களுக்கு சரியா நடக்கல அப்படின்னு பண்ட் அவரு சொல்லியிருக்காரு. ஸோ தொடர்ந்து இந்த விஷயத்த கில் அவர் மேல நேரடியான சில குற்றச்சாட்டுகளை பதிவு பண்ண ரிஷப் பண்ட், இந்த தொடர் இந்தியா தற்போது இந்த அளவுக்கு மோசமா தோல்வி அடையறதுக்கும் சுப்மன் கில் அவர் முக்கியமான காரணமாக ஒரு நபராக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் பண்ட் அவர் கில் மேல நேரடியான குற்றச்சாட்டை அவர் பதிவு செஞ்சிருக்காரு. அதுல பண்ட் முழுக்க முழுக்க கில் மேல என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கில் அவருடைய கழுத்து வலி இன்ஜூரால தான் அவரு இந்த தொடர்லயே அவர் விளையாட முடியாம கம்ப்ளீட்டாக வெளியேறி இருக்காரு. ஸோ கில் அவர் மட்டும் இந்த தொடர்ல நிச்சயமா விளையாண்டிருந்தாருன்னா, அதாவது இந்த தொடர்ல அவர் கழுத்து வலி எதுவுமே இல்லாம விளையாண்டிருந்தா நிச்சயமா கில் அவருடைய அந்த கேப்டன்சி டெஸ்ட் ஆட்டத்திற்கான அந்த கேப்டன்சி கில் அவர் மேல கிட்ட இருக்கு. அது கண்டிப்பா ரொம்ப பெரிய ஒரு கேள்விக்குறியான விஷயமாக கில் அவருக்கு எதிராக தான் கண்டிப்பாக மாறியிருக்கும். இந்த தொடர்ல இந்தியா மோசமா தோல்வி அடைஞ்சது. ஒருவேளை கில் உண்மையாகவே இந்த மேட்ச் நடந்துகிட்டு இருக்கப்ப ஏதேனும் பெருசா அவருக்கு அடிபட்டு இன்ஜூர் ஆகி அவர் வெளியேறிந்தா நிச்சயமா அவர் கண்டிப்பா இன்ஜூரால போயிருக்காரு. இந்தியா இந்த தொடர் தோல்வி அடைய வேண்டிய நிலைமையில இருக்கும் அப்படின்னு ஏத்துக்கலாம். ஆனா ஒரு கழுத்து வலி, அந்த கழுத்து வலி அதனால கில் அவரு வெளியேறிக்கிறதாம் தற்போது எனக்கு ரொம்ப பெரிய சந்தேகத்தை கில் அவர் மேல எழுப்பியிருக்கு அப்படின்னு ரிஷப் பண்ட் நேரடியான குற்றச்சாட்டை கில் அவர் மேல சொல்லியிருக்காரு.
அதாவது கில் இந்த தொடர்ல கண்டிப்பா முழுக்க நம்ம கேப்டன்சி செஞ்சோம்னா நிச்சயமா நம்மளுடைய டெஸ்ட் அணியின் கேப்டன்சிக்கு ரொம்ப பெரிய ஒரு ரெட் மார்க் ஏற்படும். அது ஏற்பட்டுடக்கூடாது அப்படின்னு தான் இந்த தொடர்லயே கம்ப்ளீட்டா நம்ம வெளியேறணும், இன்ஜூர் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிடலாம் அப்படின்னு தற்போது கழுத்து வலிக்குது அப்படின்னு அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லிட்டு கில் வெளியே போயிட்டாரு. ஏன்னா கில் அவரு இன்ஜூர் ஆகி ட்ரெஸ்ஸிங் ரூம்ல அவர் இருக்கிறப்ப அவர் இயல்பா செயல்படுறதையும் நல்லாகவே அவர் சாப்பிட்டுக்கிட்டு செயல்படுறத நிச்சயமா என்னால பல முறை கில் அவர்கிட்ட பார்க்க முடிஞ்சுது. ஸோ அது எல்லாத்தையுமே செய்ய முடிஞ்ச கில் அவரால் பேட்டிங் மட்டும் செய்ய முடியல அப்படின்னு தனக்கு கழுத்து வலிக்குது அப்படின்னு மருத்துவமனையில அவர் அனுமதிக்கப்பட்டது தான் எனக்கு ரொம்ப பெரிய அளவுல சந்தேகத்தை எழுப்புது கில் அவர் மேல. நிச்சயமா கில் அவர் இந்த தொடர்ல விளையாண்டிருந்தா அவருக்கிட்ட போக வேண்டிய கெட்ட பெயர் எல்லாத்துலயும் இருந்து தற்போது கில் அவரு தப்பிச்சிருக்காரு. ஸோ அவர் போயிட்டாரு அப்படிங்கிறதால தற்போது அடுத்த இடத்துல இருக்கிற இந்திய அணியின் ஹெட் கோச்சான கௌதம் கம்பீர் அதுக்கப்புறமா கேப்டன்சி பதவி ஏற்றுக்கிட்ட எங்க மேலேயுமே தற்போது இந்திய அணியின் இந்த மோசமான தோல்விக்கான அந்த கரை எங்க மேல பட்டிருக்கு. அதுவும் நான் கேப்டனா இருக்கிறப்ப இந்தியா வரலாறு காணாத அளவுக்கு 408 ரன் வித்தியாசத்துல இந்த அளவுக்கு மோசமா தோல்வி அடைஞ்சது என்னால தாங்கிக்க முடியல, ஏத்துக்கவே முடியல. இது எல்லாத்துக்குமே நான் தான் காரணம் அப்படின்னு சொல்றப்ப எனக்கு அது ரொம்ப ரொம்ப வலி தரக்கூடிய விஷயமாக இருக்கு அப்படின்னு பண்ட் ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டு தான் அவர் பேசியிருந்தாரு. ஒருவேளை கில் அவர் விளையாண்டிருந்தா நிச்சயமா அவர் மேல விழ வேண்டிய கரை இது, அது என் மேல விழுந்திருக்கிறது தான் தற்போது என்னால ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயமாக இருக்கு. கண்டிப்பா கில் அவர் நினைச்சிருந்தா இந்த தொடர்ல அவர் விளையாண்டிருக்கலாம். அட்லீஸ்ட் ஃபீல்டிங்காவது பண்ணாம இந்திய அணிக்காக பேட்டிங்காவது ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்துல அவர் செஞ்சிருக்கலாம். அதையும் செய்ய முடியாத ஒரு பிளேயராக கில் அவர் இருந்திருக்காரு அப்படின்னு நினைக்கிறப்ப எனக்கு வருத்தமாக இருக்கு. நிச்சயமா இந்த தொடர்ல கில் விளையாண்டிருக்கலாம். அவர் வெளியே போனதுலயும் எனக்கு சந்தேகம் இருக்கு. இந்தியா இந்த தொடர் முழுக்க தோல்வி அடையறதுக்கு, இப்படிப்பட்ட தோல்வி அடையறதுக்கு நிச்சயமா கில் அவரும் ஒரு வகையில காரணம் தான் அப்படின்னு தற்போது ரிஷப் பண்ட் நேரடியான குற்றச்சாட்டு. இந்தியா இந்த அளவுக்கு மோசமா தோல்வி அடைஞ்சதுக்கு கில் அவருடைய கேப்டன்சி இல்லாம போனது நிச்சயமா கில் அவருக்கும் இந்திய அணியின் தோல்வியில பங்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ரொம்ப கோபமாகவும் விமர்சனம் செஞ்சு பண்ட் அவர் பேசியிருந்தாரு. ஸோ பண்ட் அவருடைய இந்த முழு ஸ்பீச்சை கேட்குறப்ப கில் எங்க அவரு நேக்கா நாசுக்கா இந்த தொடரில் நம்ம விளையாண்டா கெட்ட பேர் நமக்கு ஏற்பட்டுடும் அப்படின்னு கழுத்து வலிக்குது அப்படின்னு பண்ட் அவரு சொன்ன மாதிரி கில் ஓடி போயிட்டாரா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாருக்குமே ஒரு நிமிஷம் யோசிக்க தோணுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நிச்சயமா கமெண்ட்ல சொல்லுங்க.